ஒரு மிக்சிங் பவுலில் ஆறு லெக் பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொரியன் ரெசிபிக்கு லெக் பீஸில் பண்ணாதான் பார்க்கவும் நல்லாயிருக்கும். ஸோ எல்லா சிக்கன் பீஸ்லையும் கீரல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ மேரினேஷனுக்கு அரை டீஸ்பூன் கடுகு தூள், ஒரு டீஸ்பூன் மிளகு தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு முப்பது நிமிஷம் ஊறுனா போதும். இன்னொரு மிக்சிங் பவுலில் சிக்கன் மேலே ஒரு கோட்டிங் கொடுக்கறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, நூறு கிராம் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கட்டி எதுவும் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஊற வச்ச சிக்கனையும் இதில் சேர்த்து எல்லா சிக்கனையும் ஈவனாக அப்ளை பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வச்சிடுங்க. அடுத்து ஒரு பேனில் சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஒரு சிக்கன் பீசஸையும் ஆட் பண்ணி ரெண்டு பக்கமும் லைட் கோல்டன் கலருக்கு வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்க. இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ பவுலில் எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி அடுத்த செட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொரியன் சிக்கனுக்கு நம்ம ரெண்டு வாட்டி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதனால மறுபடியும் எல்லா லெக் பீஸையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு வாட்டி ஃப்ரை பண்ணுறதுனால வெளியே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். சிக்கன் லெக் பீஸ் உள்ள நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கிறதுக்காக இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எட்டு பல்லு பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் வினிகர், அடுத்து ஃப்ரை பண்ண எல்லா சிக்கன் லெக் பீஸையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஸ்ப்ரிங் ஆனியனை தூவி இறக்கிட வேண்டியதுதான்.